பஞ்சாப்பை பற்றி ஐயா வந்துட்டு நேர்லேயே பார்த்துட்டு போனாங்க, சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சிறிய அறிமுகத்தை மட்டும் நான் சொல்லி தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து போக விரும்புகிறேன். பஞ்சாப் அப்படின்னா பாஞ்சுனா உங்களுக்கு தெரியும் ஹிந்தியில். பாஞ்சுனா என்னது? அஞ்சு. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச். பஞ்சாப் அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பாஞ்ச் அப்படின்னா அஞ்சுன்னு அர்த்தம். ஆப்னா வாட்டர்னு அர்த்தம். ஆப்னா வாட்டர், தண்ணின்னு அர்த்தம். ஸோ பஞ்சாப் அப்படின்னா ஐந்து நதிகளை, ஐந்து நீர்களை உள்ளடக்கிய மாநிலம் ஆதலால் பஞ்சாப் என்று அழைக்கப்படுகிறது. பஞ்சாப்னா ஐந்து நதிகளை உள்ளடக்கிய மாநிலம், அதனால் வந்து பஞ்சாப்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. இங்கே இருபத்தி மூணு மாவட்டங்கள் இருக்கிறது. சண்டிகர் தலைநகராக கொண்ட மாநிலம். சுமார் மூணு கோடி மக்கள் வசிக்கிறாங்க. தேவனுடைய வார்த்தையை, சத்தத்தை ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் வருடம் நான் ஒரு மூணு நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணும் போது மூணாவது நாள் ஆண்டோடைய சத்தத்தை கேட்டேன், பஞ்சாப் புறப்பட்டு போன்னு சொல்லி. அதுக்கு பிறகு ஒரு டைம் போயிட்டு நான் விசிட் பண்ணிட்டு வந்தேன், ஒரு வாரம் தங்கி. அப்போ பாஷெல்லாம் எதுவும் தெரியாது. நான் வந்து எனக்கு சொந்த ஊர் சேலம் பக்கத்தில் ராசிபுரம், எனக்கு சொந்த ஊர். நாங்கள்லாம் ஆர்சி குடும்பம், ரோமன் கேத்தலிக் குடும்பம். தாத்தா காலத்துலேருந்து எங்கள் அப்பா எல்லாம். எங்கள் குடும்பத்தில் எங்கள் அத்தை பொண்ணு சிஸ்டர், எங்கள் பெரிய எங்கள் அப்பாவுடைய அக்கா பையன் வந்து ஃபாதர், இன்னொரு அக்கா பொண்ணு வந்து சிஸ்டர். ஒருத்தர் கார்மேல் கார் காங்கிரிகேஷனில் மதர் சுப்பீராக இருக்கிறாங்க, இன்னொருத்தர் ப்ரெசன்டேஷன் கான்வெண்ட்டில் சிஸ்டராக இருக்காங்க. அப்படி ஒரு பக்தியான குடும்பம். ரெண்டாயிரம் வருஷத்தில் ஆண்டவர் எனக்கு ரட்சிப்பை கொடுத்தாரு. தேவன் ஆவியாக இருக்கிறார். ஸோ எங்கள் வீட்டில் நிறைய ஃபோட்டோ, எங்கள் அம்மா ரொம்ப மாதா பக்தர், பக்தியான குடும்பம். டெய்லியும் ஜெபமாலை சொல்லி ஜெபம் பண்ணாதான் எட்டு மணிக்கு மேலே ப்ரேயரில் குடும்ப ஜெபம் பண்ணாதான் சாப்பாடே கொடுப்பாங்க. ஸோ எங்கள் குல தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் நகை வேலை செய்கிற நாங்கள் குடும்பம். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து எல்லாம் எங்கள் அண்ணன், எங்கள் வீட்டில் நான் கடைசி பையன், மூணு அண்ணன் ரெண்டு அக்கா உண்டு. எல்லாருமே நகை வேலை தான் செய்கிறாங்க இப்போ வரைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய குடும்ப பின்னணி. ரெண்டாயிரம் வருஷத்தில் கர்த்தர் வந்து ஒரு ஊழியர் வடநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க, தமிழ்காரர் தான், மிஷினரி. அவருடைய செய்தியின் மூலிமா கர்த்தர் எனக்கு வார்த்தையை தந்து தொட்டு ரட்சிப்பை கொடுத்தார். தேவன் ஆவியாக இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சிலை வழிபாடு தேவனுக்கு விரோதமான முதன்மையான ஆண்டவர் விரும்பத்தகாத ஒரு பாவம். ஸோ அந்த சிலை வழிபாட்டிலிருந்து நம்ம விடுதலை ஆகணும், அது தவறான ஒரு ஆராதனை முறைமை அப்படின்னு சொல்லி ஆண்டு அந்த வசனத்தின் மூலிமா பேசி அதுலேருந்து நான் ரட்சிக்கப்பட்டு ஆர்சியிலேருந்து வெளியே வந்து அங்கே ரா ராசிபுரத்தில் ஒரு ஆவிக்குரிய சபைனா ஏஜி சபை ஒன்று தான், அங்கே நான் ஐக்கியம் வைத்து கொண்டேன். அதுக்கப்புறம் ஆண்டவர் அழைப்பு கொடுத்ததுக்கப்புறம் நான் ஒரு மிஷினரி இயக்கத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்று அதற்கு பிறகு பஞ்சாப் நான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் போனேன். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் இண்டிபெண்ட்டாக தான் இருக்கிறோம், எந்த ஸ்தாபனத்துலேயும் கிடையாது. குடும்பமாக தங்கி தேவனுடைய கிருபையினால தேவனுடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். சுமார் இந்த ஒம்பது ஆண்டு காலங்களில் ஒரு ஒரு எண்பது பேருக்கு சுமார் ஞானஸ்தானம் கொடுத்துருப்போம். வார வாரம் சபைக்கு ஒரு நூறு பேர் வருவாங்க. திருவிருந்து சமயத்தில் கொஞ்சம் அதிகமாக வருவாங்க, ஒரு எண்பது பேர் எப்படியும் வந்துடுவாங்க. ஸோ ஒரு டென்ட்டு போட்டு நாங்கள் ஆராதனை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே எங்களுக்காக தேவன் எங்களை கொண்டு வந்து கொண்டு போன நோக்கம், பஞ்சாபில் கொண்டு போன நோக்கம் நிறைவேறும்படியாக நீங்கள் உங்கள் அனுதின ஜெபத்தில் ஜெபித்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அன்போடு கூட உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். பஞ்சாபை பற்றி நிறைய காரியங்களை சொல்லலாம், ஒரு சில காரியங்கள் ஜெபத்துக்காக சொல்கிறேன். நேற்று நான் பா நியூஸில் பார்த்துட்டு இருக்கும் போது தருமபுரி பக்கத்தில் ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவரை பார்க்கறதுக்கு அவருடைய நம்பர் சிறைச்சாலைக்கு போனார். போகும்போது பழம் பிஸ்கட்லாம் வாங்கிட்டு போனார். அதில் பிஸ்கட்டுக்குள்ளே வந்து மேரி பிஸ்கட் பாக்கெட்டுக்குள்ளே பிஸ்கட்டை ஓப்பன் பண்ணி பிஸ்கட்டுக்குள்ளே சென்டரில் ஓட்டை போட்டு அதுக்குள்ளாட்டி கஞ்சா வச்சுட்டு மேலே பேக்கிங் பண்ணிட்டார், பேஸ்ட்டு போட்டு ஒட்டிட்டு. போலீஸ்காரன் பார்த்துருக்கான், வெயிட்டாக இருக்குது, நார்மல் பிஸ்கட் பாக்கெட் மாதிரி இல்லை. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உள்ள கஞ்சா இருந்தது தெரிஞ்சுது. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் வந்து கஞ்சா வந்து மிகப்பெரிய ஒரு அஃபென்ஸு, ஒரு குற்றச்செயல் வச்சுருந்தாலோ பயன்படுத்தினாலோ. ஆனால் வந்து இங்கே ப ப கஞ்சா இலையை கூட நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்னு தெரியாது, பேர் தான். ஆனால் நீங்கள் பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கஞ்சா செடி விளைஞ்சிருக்கு. எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய தோட்டமே இருக்குது. ஐயா வந்தப்போ நம்ம ஆட்களுக்கெல்லாம் காமிச்சேன். அங்கே வந்து தடை கிடையாது. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா போதை பழக்கத்தால் அடிமைப்பட்ட நிலைமை அங்கே பஞ்சாப் முழுவதும் காணப்படுகிறது. இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக்ட்லையும் டி அடிக்ஷன் சென்டர் வச்சுருக்கிறாங்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து. போதை பழ போதை ப பழக்க அடிமைன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி ஒரு புகைப்பிடிக்கிற பழக்கமோ சாராயம் குடிக்கிறதோ அப்படி அல்ல. விலை உயர்ந்த போதைப் பொருட்கள், இந்த கஞ்சா, சாதாரண இது கஞ்சா, ஆனால் அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நம்ம வந்து பவுடர் ஃபார்மில், லிக்விட் ஃபார்மில் அப்படிலாம் நிறையா இருக்குது. கஞ்சா செடி எங்கேனாலும் நீங்கள் பார்க்கலாம். அந்த மாதிரி பறித்து யூஸ் பண்ணுவாங்க.
கஞ்சா, அபின்னு இப்படிப்பட்ட போதைப் பொருட்கள்லாம் ரொம்ப எளிமையாக உங்களுக்கு கிடைக்கும். அங்கே தடை கிடையாது. அங்கே செடி வளர்க்குறதுக்கோ அது பயிரெலாம் பண்ண மாட்டாங்க, அதுவே வளரும். அதை பக்க பாகிஸ்தான் பார்டரில் இருக்கிறனால நிறையா உங்களுக்கு அங்கேருந்து கடத்தப்பட்டு பஞ்சாப்ல இருந்து தான் அதை இந்தியாவுடைய முக்கிய நகரங்களுக்கு பாம்பே, கல்கத்தா, டெல்லி, ஹைதராபாத்து, சென்னை இப்படிப்பட்ட இடங்களுக்கு நிறையா கடத்தப்படுகிறது. ஸோ பஞ்சாபில் வந்து மிக முக்கியமான ஒரு ஜ ஜெபிக்க வேண்டிய ஒரு காரியம், துக்ககரமான காரியம் என்னென்னா, நிறைய இளைஞர்கள் வந்து இந்த இப்படிப்பட்ட போதைப் பொருட்களில் அடிமைப்பட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க சீக்கிரமாக உயிர் இழக்கிறாங்க. அதிக டோஸ் எடுக்கும் போது டக்குன்னு அவங்களுக்கு பிரைன் ஸ்ட்ரோக் வந்து இறந்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் போதையில் இருக்கும் போது தேவையில்லாத வன்முறைகள், அவங்க நண்பர்கள் மத்தியில் நான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னா பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி அடிதடியாகி தேவையில்லாத காயங்கள், உயிரிழப்புகள், சமாதான குறைவு. ஒரு வாலிப பையன் வந்து நமக்கு வளர்க்கணுன்னா பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து வாரியம் பண்ணி ஒரு நிலைமை கொண்டு வராங்க. ஒரு வாலிப வயசு வந்து ஒரு இருபது வயசில் அவன் தலையெடுக்கிற நேரத்தில் தொழில் செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றுவான் செய்வாங்கிற நிலைமையில இறந்து போயிட்டான்னா எவ்வளோ துக்ககரமான ஒரு காரியம் பெற்றவங்களுக்கு. ஸோ இப்படி நிறைய அடிதடினால இந்த போதை பழக்கத்தினாலையும் போதை பழக்கத்தினால ஏற்படுகிற வன்முறைகள்னாலையும் நிறைய இறந்து போகிறாங்க. அது மட்டும் இல்லை, நிறையா இதன் மூலியமாக போதை பழக்கத்துக்குள்ளே இருக்கும்போது பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஆகவே இந்த போதை பழக்கம் விற்பனை முற்றிலுமாக ஒழிக்கப்படணும். போதை பழக்கத்திலிருந்து அடிமையிலிருந்து மக்கள் விடுதலையாக்கப்படணும்னு நம்ம பஞ்சாபுக்காக ஜெபிக்கணும். இன்னொரு காரியம், இந்தியாவிலேயே குரு வணக்கம் அதிகமாக இருக்கிறது முன்மை முதன்மையான இடம் வந்து பஞ்சாப் தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு, குரு என்று யாரையும் அழைக்காதே. குருனா என்ன அர்த்தம்? பாவத்திலிருந்து விடுதலையாக்கக்கூடியவர். ஸோ அப்போ குரு வந்து ஒரே குரு, சத்துக்குரு இயேசு இயேசு மட்டும்தான், இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஸோ ஆக ஆகவே அவரை மட்டும்தான் நம்ம தொழுது கொள்ள வேண்டும். அப்போ அங்கே குருன்னா என்னென்னா, அங்கே நிறைய பஞ்சாபில் பார்த்தீங்கன்னா ராதாசாமி சத்சங்கு, நிரங்காரி அப்படி நிறையா பீர் பாபான்னு சொல்லி நிறைய சத்சங்க ஆசிரமங்கள் நிறையா இருக்குது. அங்கே குருக்கள் இருப்பாங்க. அதை குருக்கள்னா என்னென்னா, ம கடவுளுக்கு ஈக்குவலாக அவங்க உட்காந்துட்டு த கடவுளை வணங்க வேண்டிய ஆராதனை செலுத்த வேண்டிய அந்த காரியத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கறது. கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மரியாதையும் அவருக்கு நம்ம ஆராதிக்காம, அவரை ஆராதிக்காம ஒரு மனிதனை கடவுளுடைய ஸ்தானத்தில் வைத்து குருன்னு சொல்லி அவரை வணங்கக்கூடியவங்க, அவருடைய கொள்கையில பின்பற்றக்கூடிய போகக்கூடியவங்க. நிறைய தெரியும் உங்களுக்கு. நிறையா இந்த ஆஸ்ராம் பாபு, குர்மீத் ராம் ரஹீம் இவங்களெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க, உள்ளதான் இருக்கிறாங்க.
ஸோ இப்போ நம்ம உதாரணமாக சொல்லணும்னா இங்கே இந்த ஜக்கி வாசுதேவ், நித்யானந்தா அந்த மாதிரி குருக்கள் அங்கே நிறையா பெரிய லெவல்லேருந்து சின்ன லெவல் வரைக்கும் நிறைய பாபாக்கள், குருக்கள், ஆசிரமங்கள் எங்கே பார்த்தாலும் இருக்கும். ஸோ ஆகவே இந்த குரு வணக்கம் ஒழிக்கப்படணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணணும். ஏன்னா இந்த குரு வணக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சீக்கிய மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் பஞ்சாப் வந்து இந்தியாவிலேயே ஒரு செழிப்பான மாநிலம். காரணம் வந்து அந்த ஐந்து நதிகள் பாருது நீர்னால மட்டும் இல்லை. இங்கே எனக்கு சென்னையில் எப்படின்னு தெரில, எங்களுக்கு அங்கே ஆண்ட கிருபையில் நாங்கள் வேறு விதத்தில் பல விதத்தில் பிரச்சனைகளை சந்தித்தாலும் ஆவிக்குரிய ரீதி ரீதியாக சமுர சமுதாய ரீதியாக நாங்கள் பல பிரச்சனைகளை நாங்கள் ச சந்திச்சிருக்கிறோம், சந்திக்கிறோம். ஊழியத்து நிமித்தமாக பாச பிரச்சனை இருக்குது, கிளைமேட்டு பிரச்சனை இருக்குது, கால சூழ்நிலை, உணவு பிரச்சனை, மாற்று கலாச்சாரம் முற்றிலுமா, இப்படிலாம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் அங்கே வந்து ஹிந்தி கிடையாது, பஞ்சாபி தான். பஞ்சாபில் பஞ்சாபி மொழி. நாங்கள் ஹிந்தியும் பேசுவோம், பஞ்சாபியும் பேசுவோம். ஆராதனை நாங்கள் ஹிந்தி பஞ்சாபியில் ரெண்டுமே நாங்கள் நடத்துவோம் ஆலயத்தில். ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பஞ்சம் கிடையாது. ஒரு நாளைக்கு மூணு வேளை தண்ணி வரும். இந்தியாவிலே ஆசீர்வதிக்கப்பட்ட மாநிலமாக பஞ்சாப் இருக்கிறதுக்கு காரணம், வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாநிலம் எது? இந்தியாவிலே ஒரிசா, வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மாநிலம். ஆனால் இந்தியாவிலேயே செழிப்பான மாநிலம் அரசாங்க பதிவேட்டின்படியும் பொதுவாகவும் பஞ்சாப் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாபில் வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் யாருன்னு கேட்டீங்கன்னா சீக்கிய மதத்தை பின்பற்றக்கூடியவங்க. சர்தார்ஜின்னு உங்களுக்கு தெரியும். டர்பன் கட்டியிருப்பாங்க, இந்த மாதிரி குர்தா பைஜாமா போட்டிருப்பாங்க, கையில் இந்த வளையம் போட்டிருப்பாங்க. இப்படி ஒரு தனி அடையாளமாக தெரியும். தாடி வச்சுருப்பாங்க, பார்த்தாலே சர்தார்ஜின்னு தெரிஞ்சிடலாம். ஏன் அந்த மாநிலம் ஒரு ஆசீர்வாதமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து உரு வழிபாடு கிடையாது. அந்த சீக்கிய மதத்தை சார்ந்தவர்கள் குருநானக்கனுடைய உபதேசங்களை, டீச்சிங்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து நீங்கள் அந்த பொற்கோயிலில் போனீங்கன்னா விக்கிரகம் எதுவுமே, சிலைகள் எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி வேதம் இருக்கும். நம்ம பைபிள் வச்சுருக்கோம், அவங்க கிரந்த் வேதம் வச்சுருப்பாங்க, அதை படிப்பாங்க, அதில் ஃபாலோ பண்ணுவாங்க. அதில் இயேசு கிறிஸ்துவ பற்றியும் சொல்லியிருக்கு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இயேசு கிறிஸ்து வந்து ஒரு குருவாக அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் முக்தி கொடுக்க குருவா, சத்து குருவா அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. இயேசு கிறிஸ்து ஒரு குரு, ஆனால் பாவ மன்னிப்பு கொடுக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லி அவங்க ஏற்றுக்கிறது இல்லை. மற்றபடி இயேசு கிறிஸ்துவ கனம் பண்ணுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த சிலை வழிபாட்டுடைய சாபம் அங்கே இல்லை. ஸோ ஆகவே அது இல்லாமல் அந்த குரு வணக்கம் வேதத்துக்கு ஒரு புறம்பான ஒரு கொள்கை முறை. ஆகவே இந்த ரெண்டு காரியத்துக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. இதுக்கு ரொம்ப முக்கியமாக பஞ்சாபுக்காக ஜெபிக்க வேண்டிய காரியம், அதில் மனதில் வைத்து கொள்ளுங்க. போதை அடிமைத்தனத்திலிருந்து மக்கள் விடுதலையாக்கப்படணும். அடுத்தது குரு வணக்கத்திலிருந்து விடுதலை ஆண்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட.